அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வரகாத்துஹு. தாயத்து அது ஒரு ஆபத்தான ஒரு கயிறு. இன்று முஸ்லிம்கள் சமுதாய பாரமர்களை செல்லரித்து கொண்டிருக்கும் பல ஷிர்கான சம்பிரதாயங்களில் தாயத்தும் ஒன்று. இன்று சிலர் தங்களின் தொப்பையை நிரப்ப வேண்டும் என்ற நோக்கத்திற்காக மக்களை ஏமாற்றி, காசு பறிக்கும் நோக்கத்திற்காக மக்களை ஏமாற்றி ஒரு குறுக்கு வழியில தான் தாயத்து, தகடு, கயிறு, முடியுதல் போன்ற பித்தலாட்ட செயல்கள். இச்செயல்கள் யாவும் அல்லாஹ்வின் சாபத்திற்குரிய செயலாகும். நஊதுபில்லாஹி மின்ஹா. இச்செயல்களை குர்ஆனும் ஹதீஸும் வன்மையாக கண்டிக்கிறது. அல்லாஹ் கூறுகிறான், நபியே நீர் சொல்வீராக, அதிகாலையின் ரப்பிடம் நான் காவல் தேடுகிறேன். அவன் படைத்தவனின்றி தீங்கை விட்டும், இருள் பரவும் போதும் ஏற்படும் இரவின் தீங்கை விட்டும், இன்னும் முடிச்சுகளில் மந்திரித்து ஊதக்கூடிய பெண்களின் தீங்கை விட்டும், பொறாமைக்காரன் பொறாமை கொள்ளும் போது உண்டாகும் நீங்கை நீங்கை விட்டும் காவல் தேடுகிறேன். ஷஹாபி அப்துல்லாஹ் இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அவர்கள் ஒரு மனைவி ஒரு நாள் மனைவி ஜைனப் ரலியல்லாஹு அவர்களிடம் கழுத்தில் ஒரு கயிறு தொங்குவதைக் கண்டு, இது என்ன கயிறு என்று கேட்டார்கள். அதற்கு இது ஒரு முடிச்சு போட்ட கயிறு என்று கூறினார்கள். உடனே அந்த கயிற்றை அப்துல்லாஹ் பின் மஸ்ஊத் ரலியல்லாஹு அவர்கள் சொன்னார்கள், அதை செய்து காட்டினார்கள். அறுத்து எறிந்துவிட்டு என்னுடைய குடும்பத்தினர் இது போன்ற ஷிர்கான விஷயத்தை விட்டும் எச்சரியா எச்சரிக்கையாக இருக்க கடமையாக்கப்பட்டுள்ளார்கள். மந்திரிய வேலைகள் செய்வது, தாயத்து போடுவது, முடிச்சு போடுவது இவை யாவும் ஷிர்கான செயல் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்ல நான் கேட்டிருக்கிறேன் என்று அவர் மனைவி அவர்கள் மனைவி ஜைனப் அவர்களிடம் அப்துல்லாஹ் இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அவர்கள் கூறினார்கள். மந்திரியை மந்திரிப்பது பற்றி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களிடம் கேட்டபோது அது ஷைத்தானுடைய வேலை என்று கூறினார்கள். இஸ்லாமிய சமுதாய பெருமக்களே, மேலே கொடுக்கப்பட்டுள்ள குர்ஆன் ஹதீஸிலிருந்து தாயத்து போடுதல், தல்சமாத் வேலைகள் செய்வது எல்லாம் ஷிர்கான இஸ்லாத்திற்கு அப்பாற்பட்ட செயலாகும் என்பது திட்டவட்டமாக தெரிகிறது. எனவே அல்லாஹ் அவனது ரசூலும் மாற்றமான இது போன்ற செயல்களை விட்டும் தவிர்த்து குர்ஆன் ஹதீஸ் அடிப்படையில் உங்கள் வாழ்க்கையை அமைத்து சொர்க்கத்திலிருந்து தகுதியானவர்களாக உங்களை அல்லாஹ் ஆக்கிக் கொள்ளட்டும். சுபஹானல்லாஹ்.
கயிறு ஒரு ஒரு கயிறுனால ஒரு தாயத்து இந்த ஒரு விஷயத்தினால நான் நிறையா காதுபடியாக கேட்டிருக்கேன். என் என் என்னோட குடும்பத்தில் இருந்த பெரியவர்கள் எல்லாரும் வந்து இந்த தாயத்தை போடு, இந்த பிள்ளைக்கு கண் திருஷ்டி இருக்குது, இது இருக்குது, சைத்தான் இருக்கான், இது கட்டினா வந்து சரியாயிரும் அப்படின்லாம் வந்து நிறையா சொல்லி எங் எனக்கு என்னோடய பிள்ளைகளுக்கும் என் என்னோடய சந்த சன்னதியினர்களுக்கும் அவங்க வந்து எங்கள் வீட்டில் சொல்லியிருக்காங்க. ஆனால் அதை வந்து நம்ம அதை நான் நிறையா டைம் சொல்லியும் அதை வந்து நான் என்னால் முடிஞ்ச பேருக்கு வந்து அந்த ஷிர்கான விஷயத்தை வந்து தடுத்திருக்கேன். அந்த கயிறுனால தான் இந்த பிள்ளை உயிர் வாழுது, இந்த கயிறுனால தான் எனக்கு உடம்பு சரியாச்சு, இந்த இவங்கள்ட்ட நான் இந்த ஒரு விஷயத்தினால தான் எனக்கு ஆச்சு. அல்லாவுக்கு எது இணை வைக்கின்றோமோ அவனை நான் மறுமையில் வரையில் மன்னிக்க மாட்டேன் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் கூறினார்கள். அல்லாஹ் அல்லாஹ்விடத்தில் நம்பிக்கை வச்சு நம்ம ஒவ்வொரு செயலையும் செய்ய செய்யும் பொழுது அதற்கான அதற்கான நன்மைகளும் சரி, அதுக்கான கூலியும் சரி அல்லாஹ் நம்மளுக்கு சேர்த்தே கொடுக்குறான். அப்படி இருக்கையில் இந்த கயிறுனால தான், இந்த ஒரு விஷயத்தினால தான், இந்த ஒரு இந்த ஒரு தாயத்து கயிறு அஞ் ஐந்து ரூபா, பத்து ரூபா, இருபது ரூபான்ற ஒரு கயிறுனால அதை நம்ம வாங்கி போட்டதுனால தான் சரியாகுது அப்படின்றதுல வந்து நம்ம எந்த அளவுக்கு மூடநம்பிக்கை இருக்கோன்றதை வந்து ஷைத்தான் எந்த அளவுக்கு நம்மளை வந்து அதில் வந்து உள்நோக்கி கொண்டு போயிட்டே இருக்கான் அப்படிங்கிறத வந்து இதிலே நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதை வந்து அதுக்கு அதற்கு பதிலாக அல்லாட்ட ஒரு ரெண்டு ரெண்டு ரக்காயத் ரஃபீல் தொழுகையை தொழுது, அல்லாஹ் எனக்கு இப்படி இருக்குது, அல்லாஹ் என்னை இந்த ஒரு செயல்லேருந்து என்னை காப்பாற்று, அல்லாஹ் எனக்கு இந்த கஷ்டம் இருக்குன்னு அல்லாஹ் கிட்ட சொல்லி அல்லாஹ் கிட்ட அழுது எவ்வளோ எவ்வளோ கேட்குறது காட்டியும் கூட இது அவ்வளோ பெரிய விஷயமே கிடையாது. அல்லாஹ் படைத்த ஒரு பொருள் அது. ஆனால் அந்த பொருளை தான் சரியாக்கும் அப்படின்றது வந்து அது அல்லாவுக்கே நம்ம வந்து இணை வைக்கிற, படைத்த ஒருவனுக்கு இணை வைக்கிற மாதிரி. இன்ஷா அல்லாஹ் நம்ம அனைவரும் இந்த ஷிர்கான கெட்ட ஷிர்கான ஷைத்தானோட எண்ணங்கள்லேருந்து தவிர்ப்போம். முடிஞ்ச அளவுக்கு அந்த விஷயத்துலேருந்து வெளியே வர வந்து நம்ம வந்து ரொம்ப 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 ட்ரை பண்ணணும் இன்ஷா அல்லாஹ். எல்லாருக்கும் சொல்லுங்கள், இந்த மாதிரி ஷிர்கான அல்லாஹ் வெறுக்கக்கூடிய, அதிகமாக வெறுக்கக்கூடியது இணை வைக்கிறவனை வந்து அல்லாஹ் வந்து நம்மளை வந்து மன்னிக்கவே மாட்டான். விபச்சாரம் இந்த மாதிரி எந்த தப்பு செஞ்சாலும் கூட நம்ம கேட்குற பாவத்துக்கு ஒரு தடவையாவது மன்னிப்பு உண்டு. ஆனால் அல்லாஹ்வுடைய விஷயத்தில் இணை வைக்க, அல்லாவுக்கே இணை வைக்கிறவனுக்கு மன்னிப்பே கிடையாது. அது தெரிஞ்சும் நம்ம இதை இப்போ நான் சொன்னதை நீங்கள் உங்களுக்கு தெரிஞ்சும் நீங்கள் அந்த தப்பை செய்யாமல் இருக்க எல்லாம் வல்ல அல்லாஹ் நம்ம அனைவருக்கும் கிருபை செய்வானாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹு. உறவினர்களே, இன்ஷா அல்லாஹ் சேனல் சப்போர்ட் பண்ணுங்கள். இன்ஷா அல்லாஹ் அதிக அதிகமாக எனக்காக சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களுக்காக என்னென்ன தேவையான கேள்விகள் என்னென்ன வேணுமோ இன்ஷா அல்லாஹ் கேளுங்கள் தயங்காமல். இன்ஷா அல்லாஹ் நான் முடிஞ்ச அளவுக்கு நான் பதில் கூற விரும்புகிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹு.